எக்ஸிட் கேட் தான் இது, புரியுதா? எக்ஸிட். உள்ள யாரும் செல்போன் யாரையும் எடுத்து உள்ள போகாதீங்க. தயவு செஞ்சு செப்பல் போட்டு போகாதீங்க.
காவல்துறை சார்பாக மீண்டும் அறிவிக்கிறோம், விருப்பமுள்ள அனைவரும் ஆலயத்திற்குள்ளே வரலாம். பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. விருப்பமுள்ள யார் வேண்டுமானாலும் வந்து சுவாமி தரிசனம் செய்யலாம். வாங்க, உள்ள வாங்க, வாங்க.
விழுப்புரம் அருகே உள்ளது மேல்பாதி கிராமம். அந்த மேல்பாதி கிராமத்தைச் சேர்ந்த திரௌபதி அம்மன் கோவில் தான் இது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் மாதம், அதாவது அந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் திருவிழாவில் பட்டியலினத்தர் மக்கள் வந்து அனுமதிக்காமல் ஒரு தரப்பினர் வந்து விரட்டடிக்கப்பட்டனர். இது தொடர்பாக இதனைத் தொடர்ந்து அது மோதலாக மாறியதை தொடர்ந்து தான் இந்த கோவிலானது சீல் வைக்கப்பட்டது. பின்னர் நீதிமன்ற உத்தரவுப்படி ஏற்கனவே வந்து கோவில் திறக்கப்பட்டு ஒரு கால பூஜை செய்யப்பட்டு வந்தன. இந்நிலையில்தான் அந்த அதாவது பட்டியலினத்தோரும் வன்னியர் தரப்பு மக்களும் மோதல் நிலை வந்த நிலையில் வன்னியர் தரப்பினர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடினர். அப்போது நீதிமன்றம் என்னன்னா, கோவில் என்பது அனைவருக்கும் பொதுவானது, பட்டியலினத்தவரை அனை அனைவரும் சமமாக அனுமதித்து அவர்களும் சாமி தரிசனம் செய்ய வேண்டும் என்று ஒரு உத்தரவிட்டிருந்தது. அந்நிலையில்தான் அந்த உத்தரவை நடைமுறைப்படுத்தும் வகையில தான் இன்று பார்த்தீங்கன்னா கோவிலானது திறக்கப்பட்டு அதற்கான அந்த பூஜையும் நடைபெற்று வருகிறது. இன்று வந்து அனைத்து தரப்பு மக்களும், அதாவது பட்டியலினத்து மக்கள் மற்றும் வன்னியர் அனைத்து தரப்பு மக்களும் யார் வேண்டுமானாலும் உள்ளூரை சார்ந்தவர்கள் வந்து சாமி தரிசனம் செய்யலாம் என்று ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டு தற்போது கோவில் திறக்கப்பட்டு பூஜையானது செய்யப்பட்டு வருகின்றன. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஏற்கனவே வந்து மோதல் நடைபெற்ற நிலையில் இந்த மோதல் எதுவும் ஏற்படாத வகையில் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் எஸ்பி சரவணன் தலைமையில் வந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபட்டு வருகிறாங்க. இந்த இந்த ஊர் முழுவதும் தற்போது போலீசார் கட்டுப்பாட்டில் இருப்பதை பார்க்க முடிகிறது. இன்று சரியாக காலை ஆறே கால் மணிக்கு கோவில் திறக்கப்பட்டு, அதாவது இந்த பூஜையானது செய்யப்பட்டு வருகின்றன. காவல்துறையும் ஒலிபெருக்கி மூலமாக இந்த கோவில் திறக்கப்பட்டுள்ளதால் யார் வேணாலும் வந்து சாமி தரிசனம் செய்யலாம், வழிபாடு செய்யலாம் என்று ஒரு அறிவிப்பினையும் வெளியிட்டிருந்தனர். இந்நிலையில்தான் இந்த ஊர் தரப்பை சார்ந்த சிலர் வந்து நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து எங்களுக்கு வந்து உகந்ததாக இல்லை, நாளை அதாவது வெள்ளிக்கிழமை வந்து நாங்கள் சாமி தரிசனம் செய்ய உள்ளோம் என்ற ஒரு செய்தியாளர் சந்திப்பில் வந்து தெரிவித்திருந்தனர். இருந்த போதிலும் அந்த பகுதியைச் சேர்ந்த வந்து இருவர் வந்து ஒரு பெண் ஒரு சிறுவர் என சாமி தரிசனம் செய்வதற்கு வந்து சென்றிருக்காங்க. மேலும் குறிப்பாக யார் வந்து தடுக்கப்பட்டார்களோ, அதாவது குறிப்பாக பட்டியலினத்தில் இந்த கோயில் அனுமதிக்க முடியாது தடுக்கப்பட்டார்களோ அவர்கள் வந்து